நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரியான வத்த குழம்பு தான் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூனுக்கு வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இது நம்ம வந்து முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதாக கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவும் மூணு காஞ்ச மிளகாவும் இதாக கூட சேர்த்து வறுத்துப்போம். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதுங்க. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே ஆறு ஆறு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதாக கூட மண் தக்காளி விதையை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போது சாம்பார் வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை. இதில் வந்து ரெண்டு தக்காளி அரைச்சிருக்கேங்க. தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இதாக கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எடுத்திருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமேட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம இதாக கூட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம இதாக கூட நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அந்த பொடியெல்லாம் இதாக கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதாக கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கூட ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கூட கொடுக்கும். இப்போ நான் செய்யறது வந்து எட்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்குங்க. ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துச்சுன்னா போதும். உங்களுக்கு வந்து உப்பு காரம் சரியாக இருக்குதான்னு வேணும் இப்போ செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தாலும் உப்பு கம்மியாக இருந்தாலும் இப்போ நம்ம போட்டுக்கலாம். எனக்கு வந்து போடுற அளவுக்கு கரெக்டுங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கணும். இப்போ நம்ம இதாக கூட கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க, சூப்பரான கல்யாண வீட்டு வத்த குழம்பு ரெடி.